ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற பதிவு மிக முக்கியமான பதிவு. வருகிற திங்கட்கிழமை தமிழ் வருட பிறப்பு பதினாலு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று நம்ம வீட்டில் செய்ய வேண்டிய கனி காணுதல், சித்திரை கனி காணுதல் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆங்கில மாதத்தின் முதல் நாள் ஜனவரி ஒன்று. அதே போல் தமிழ் மாதத்தின் முதல் நாள் என்பது சித்திரை ஒன்று. அன்றைய தினம் நம் வீட்டில் செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு எளிய பூஜைன்னு சொல்லலாம். நம்ம முன்னோர்கள் செஞ்ச விஷயந்தான் இதெல்லாம். இதற்கு நம்ம என்னென்ன பொருட்கள்லாம் வைக்கணுன்றதை முதல்ல பார்த்துடலாம். ஒரு கண்ணாடி வச்சுக்கோங்க. அந்த கண்ணாடியில் உங்ககிட்ட இருக்கிற நகைகள், நகை அப்படி இல்லைன்னா மஞ்சள் இருக்கு இல்லையா, மஞ்சளை வந்து கோத்தும் நீங்கள் அந்த கண்ணாடியில் போடலாம். ஏன்னா நகைக்கு ஈடானது மஞ்சள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு தட்டில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் நோட்டுகள், சில்லறை காசுகள் கண்டிப்பாக வைங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா லாஃபிங் புத்தா வந்து அந்த பணத்துக்கு நடுவில் வச்சுருக்கேன். ஏன்னா நாம் காலையில் எழுந்த உடனே ரூபாய் நோட்டுகளோடு இருக்கிற அந்த லாஃபிங் புத்தாவை பார்க்கும்போது நம்ம மனநிலையும் பார்த்தீங்கன்னா அந்த வருடம் முழுவதும் அப்படியே இருக்கும்ன்றது என்னுடைய நம்பிக்கை. ஸோ அதனால் நான் அப்படியே வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட இருந்தால் வைக்கலாம், இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. பூக்கள் கொஞ்சம் சுற்றி போட்டுக்கோங்க. இது வந்து நான் வச்சுருக்க பொருளெல்லாம் முன்னாள் இரவே நீங்கள் வந்து வச்சிடணும். அப்போ தான் மறுநாள் காலைல நம்ம எழுந்த உடனே நேராக வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். ஒரு தட்டில் பழ வகைகள்லாம் வச்சுக்கோங்க. பழ வகை வந்து நீங்கள் என்ன வேணால் வைக்கலாம். ஆனால் குறிப்பிட்ட இந்த மூன்று பழம் வந்து இருக்கணும். மா, பலா, வாழை முக்கனிகள் வந்து கண்டிப்பாக அன்றைய தினம் வந்து நம்ம வைக்கணுங்க. ஸோ அது வந்து நான் வச்சுருக்கேன். வாழைப்பழம், திராட்சை, சப்போட்டா, மாதுளம் பழமும் வைக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா மாதுளை என்பது வந்து பார்த்திங்கன்னா செல்வத்தை குடிக்கக்கூடிய ஒரு பழம். அதை தான் மகாலட்சுமிக்கு வந்து நம்ம பூஜை செய்யும் போது தாயாருக்கு மாதுளை பழம் வந்து தேனில் வச்சு, தேனில் வந்து அந்த முத்துக்கள் போட்டு பண்ணோன்னா அவ்வளோ நல்ல ஒரு விசேஷமானது. அதனால் மாதுளை பழம் வச்சுருக்கேன். சாத்துக்குடி, ஆரஞ்சு, ஆப்பிள் எல்லாமே வச்சுருக்கேன். ஒரு விளக்கும் வந்து அங்கே வச்சுருந்தாங்க. நம்ம தூங்கி எழுந்து வந்த உடனே ஃபஸ்ட்டு இந்த பொருட்கள்லாம் பார்க்குறோம் இல்லையா. பெரும்பாலும் வீட்டில் பெண்கள் தான் காலைல எழுந்து வரவும். நம்ம வந்த உடனே இந்த விளக்கு வந்து ஏற்றிடணும். முகம் கழுவணுமா அதெல்லாம் கணக்கு கிடையாது. நீங்கள் ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பார்த்துட்டு கண்ணாடி மூலியமாக பார்த்துருங்க. அதுக்கப்புறம் ஏற்றி வைக்கலாம். அதுக்கப்புறமா உங்கள் வீட்டில் இருக்கிற ஒவ்வொருத்தராக குழந்தைகள், உங்கள் கணவர், இல்லை வீட்டில் மாமனார் மாமியார் இருந்தாங்கன்னா அவங்க முதல்ல அவங்க பார்த்துட்டு நம்மளை வந்து அழைச்சிட்டு கண்ணை மூடிட்டே வந்து நம்ம பார்க்கலாம். விளக்கு வந்து பார்த்திங்கன்னா நைட்டே கூட நீங்கள் ஏற்றி வச்சிடலாம். வெள்ளி விளக்கு தான் வைக்கணுமாலாம் கிடையாது. ஒரு பெரிய அகல் அகண்ட தீபம் இருந்தாலும் அதில் கூட நீங்கள் எண்ணெய் ஊற்றி நீங்கள் நைட்டு ஃபுல்லாகவும் எரியுதுன்னா சேஃபாக இருக்கும்னா ஏற்றி வச்சிடலாம். நான் வந்து காலைல தான் ஏற்றுவேன். ரெடி பண்ணி வச்சுருவேன். காலைல எழுந்தோடனே ஏற்றிட்டு இந்த பொருளெல்லாம் அப்படியே பார்த்துட்டு ஏற்றி வச்சுருவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயார் வச்சுருக்கேன். தங்க கோபுரம் வச்சுருக்கேன். யாம் இருக்க பயம் ஏன் என்ற வசனம் கொண்ட திருச்செந்தூர் முருகர் படம் வந்து வச்சுருக்கேங்க. என்னோடய மணி பாக்ஸும் வச்சுருக்கேன். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கக்கூடிய பொருட்கள். நம்ம சித்திரை ஒன்று அன்று இந்த மாதிரி பார்க்கறதுனால அந்த வருடம் முழுவதுமே கண்டிப்பாக நமக்கு அந்த பலன் வந்து நிலைத்து இருக்கும். நம்ம வந்து எத்தனையோ பூஜைகள் பரிகாரங்கள் செஞ்சாலுமே இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு சில விஷயங்கள் செய்யும்போது அந்த தாக்கம் வந்து அந்த வருடம் முழுவதுமே இருக்கும். ஸோ அதனால் தேன் பாட்டில்னு வச்சுருக்கேன். தேனும் மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப உகந்த பொருள். அதனால் பார்த்தீங்கன்னா தேன் பாட்டில் வந்து சின்னதாக வச்சுருக்கேன். இதில் உங்களால் என்னென்ன முடியுமோ அதை வைங்க. கண்டிப்பாக இதுதான் வைக்கணும்னு கிடையாது. குறிப்பாக நீங்கள் வைக்க வேண்டியது நம்ம வந்து தங்க நகை இருந்தால் வைக்கலாம். தங்க நகை இல்லாத பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா மஞ்சளில் வந்து கோர்த்து இந்த மாதிரி கண்ணாடியிலையும் போட்டுக்கலாம். தங்கம் இல்லாத பட்சத்தில் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கண்ணாடி வைக்கணும். அந்த கண்ணாடி மூலயமா தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஏன் கண்ணாடி வைக்கிறோன்னா கண்ணாடி வந்து பொருட்களை வந்து நல்லா வந்து பல மடங்கு பிரதிபலிக்கக்கூடிய தன்மை கொண்டது. அதன் மூலயமா நம்ம இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு வந்து நல்ல வந்து ஒரு செல்வ நிலையை கொடுக்கக்கூடிய தன்மை வந்து அங்கே இருக்கும். அதுக்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா அரிசி வைக்கணும், உப்பு வைக்கணும். ஒரு பிளேட்டில் கிண்ணத்தில் அப்படி வச்சுக்கலாம். அரிசி, உப்பு, துவரம்பருப்பு, அப்புறம் பார்த்திங்கன்னா நட்ஸ் வச்சுருக்கேன். வெல்லம் கண்டிப்பாக வைங்க. அச்சு வெல்லம் கிடச்சா வைக்கலாம். நான் இன்றைக்கி வந்து இந்த மண்டை வெல்லம் சொல்லுவாங்களே இதை வச்சுருக்கேன். ஸோ வந்து அது இனிப்பை குறிக்கிறது இல்லையா. புளி வைங்க. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு கிண்ணத்துலேயே நீங்கள் காயின்ஸ் வைக்கலாம். இந்த மூன்று பொருள் அரிசி மேலேயும் உப்பு மேலேயும் அதுக்கப்புறம் துவரம் பருப்பு மேலும் ஐந்து ரூபாய் நாணயங்க வைங்க. அந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை மதியமாக நீங்கள் பூஜை முடிந்த உடனே அந்த நாணயங்களை எடுத்துகிட்டு போய் உங்கள் பீரோவில் ஃபஸ்ட்டு பூஜை அறையில் வச்சு வேணுங்க. இப்போ நீங்கள் பூஜை அறையில் இதெல்லாம் செய்கிறீங்கன்னா பிரச்சனை இல்லை. சப்போஸ் ஹாலில் வைக்கிறீங்க, பெட்ரூமில் வைக்கிறீங்கன்ற பட்சத்தில் அந்த காயின்ஸ் எடுத்துகிட்டு போய் பூஜை அறையில் வச்சு நல்லா வேண்டிக்கிட்டு உங்கள் பணப்பெட்டியில் இந்த வருடம் முழுவதுமே பணம் வந்து எனக்கு இருந்துக்கிட்டே இருக்கணும், நான் உழைக்கிறதுக்கு தகுந்த வருமானம் வந்து வந்துக்கிட்டே இருக்கணும். எப்போவுமே வந்து உழைக்காமல் பணம் வராது இல்லையா, அதுக்காக சொல்கிறேன். வேண்டிக்கிட்டு எடுத்துகிட்டு போய் உங்கள் பீரோவில் வச்சுருங்க. அதேமாதிரி குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் கிழங்கு வைக்கணும். விரலி மஞ்சள் வைக்கிறது ரொம்ப நல்லது. நான் ஜஸ்ட் இப்போ என்கிட்ட குண்டு மஞ்சள் இருந்துச்சு, அது வந்து உப்பு மேலே வச்சுருக்கேன். ஸோ அப்படியே வைக்கலாம். இந்த ரூபாய் வச்சுருக்க அந்த தட்டில் வந்து பார்த்திங்கன்னா வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், அப்புறம் வந்து மங்கள பொருட்கள், மஞ்சள் குங்குமம், தாலி கயிறு வச்சுருக்கேன். ஏன்னா இது எல்லாமே நமக்கு ஒரு பார்க்கும் போதே காலைல எழுந்த உடனே, அதுவும் வந்து வருடத்தின் முதல் நாள் பார்க்கும்போது, தமிழ் வருடத்தின் முதல் நாள் இல்லைங்களா, பார்க்கும்போது நமக்கு மனசுக்கு வந்து ஒரு நிறைவாக இருக்கும். எப்போவுமே நம்மளுடைய எண்ணங்கள் நம்மளை வாழ வைக்கும்னு சொல்லுவாங்க. பாசிட்டிவான எண்ணங்களோட ஒரு செயலை நம்ம செய்யும்போது அதுக்கு வந்து நமக்கு பாசிட்டிவான பதில் தான் கிடைக்கும். நெகட்டிவான ஒரு விஷயத்தை செய்யும்போது நெகட்டிவான பதில் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. நம்ம காலைல எழுந்துக்கும் போதே ஒரு முழு நம்பிக்கையோடு இந்த பொருட்களை எல்லாம் பார்த்துட்டு கண்ணாடியில் நம்ம பார்த்துட்டு இந்த வருடம் முழுவதுமாக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல வருமானம் வரணும், குழந்தைங்கள் நல்லா இருக்கணும், நல்லா படிக்கணும், நோய் நொடி இல்லாமல் இருக்கணும்னு சொல்லி இந்த கண்ணாடியை பார்த்துட்டு இந்த பொருள்லாம் பார்த்து நம்ம சொல்லும் பொழுது கண்டிப்பாக அதற்குண்டான பலன் நமக்கு கிடைக்கும். கனி காணுதல் முடித்த உடனே உங்கள் வழக்கப்படி ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா நல்ல பூஜை அறைக்கு நார்மலாக வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சு பூஜை செய்வாங்க. ஒரு சில பேர் ஊரில் நிறைய ஊரில் திருவிழா நடக்கும் அன்றைய தினம். ஸோ வந்து உங்களுடைய வ அதை வடை பாயசம் செஞ்சு சாப்பாடு போடுற பழக்கம் இருக்கும். ஸோ உங்கள் பழக்கம் எப்படியோ அந்த மாதிரி செஞ்சுருங்க. கண்டிப்பாக அன்றைய தினம் பக்கத்தில் இருக்க ஏதாவது ஒரு கோயிலுக்கு போங்க.
கூடுமானவர் அந்த அன்றைய தினம் வீட்டில் வந்து பிரச்சனை இல்லாமல் தேவையில்லாத விஷயங்களை பேசாதீங்க. நல்ல விஷயத்தை மட்டும் பேசுங்க. புதுசாக எதனா செய்யணும்னா அன்றைய தினம் செய்யலாம், தவறு கிடையாது. அதுவும் திங்கட்கிழமை சோமவாரத்தோடு வர்றதுன்னா ரொம்ப விசேஷங்க. அன்றைய தினம் நீங்கள் குறிப்பிட்ட ஒரு சில பொருட்கள் வாங்குறது நல்லது. சோமவார வருடப்பிறப்புன்றதுனால நீங்கள் அன்றைய தினம் அரிசி வாங்கலாம். வெண்மை நிறம் தொடர்புடைய பொருட்கள் எது வேணால் வாங்கலாம். அரிசி, உப்பு, கண்டிப்பாக கல்லுப்பு வாங்குங்க, மஞ்சள் வாங்குங்க. ஏன்னா வந்து மஞ்சள் வந்து தங்கத்துக்கு ஈடானது. அதனால் உங்களால் முடிந்தால் அன்றைய தினம் வெள்ளி நாணயங்கள் வாங்கலாம், தங்க நகைகள் வாங்கலாம். தங்க நகை எங்கே வாங்க முடியும் விற்கிற விலையில அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வெள்ளி நாணயம் வாங்குங்க. இதுவும் நமக்கு நல்ல பலனை வந்து கொடுக்குங்க. கனி காணுதலின் போது உங்ககிட்ட வெள்ளி நாணயம் தங்க நாணயம் இருந்தால் அதுவும் இந்த ரூபாய் நோட்டோட நீங்கள் வைக்கிறது நல்லது. இந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா கனி காணுதல் செய்யணும். ஒரு சில பேர் இன்னும் காய்கறிலாம் வைப்பாங்க. காய்கறியும் வைக்கலாம். ஒரு பிளேட்டில் நீங்கள் என்னென்ன காய்கறி இருக்கோ அதெல்லாம் வைக்கலாம். இது மட்டும் இல்லாமல் அன்றைய தினம் மாங்காய் பச்சடி செய்வாங்க. அறுசுவையோடு இருக்கிற மாங்காய் பச்சடி வந்து செய்வாங்க. ஏன்னா வாழ்க்கை என்பது எல்லாமே கலந்தது, துன்பம் இன்பம் இல்லைங்களா, ஆறு சுவையும் நிறைஞ்சிருக்கணுன்றதுனால அதை செய்வாங்க. ஸோ அந்த மாங்காய் பச்சடியும் கண்டிப்பாக அன்றைய தினம் செய்யுங்க. இது மட்டும் இல்லாமல் அன்றைய தினம் வந்து மங்களகரமான ஆடைகள் அணியலாம். அப்படின்னா ரொம்ப மைல்டான லைட் கலர் அந்த மாதிரி அணியலாம். Light yellow, light orange colour.
Green colour.
அதாவது அந்த திங்கக்கிழமை வர்றதுனால சந்தன கலர் ஒரு மாதிரி வரும் பார்த்திங்களா, க்ரீமி கலரில் அந்த லேவண்டர், அது மாதிரி லைட்டான கலர் வந்து நம்ம அணியிறது ரொம்ப நல்லது. ஆடை அணியிறதுலேயும் ஒரு சில விஷயங்கள் வந்து சூட்சுமம் வந்து அடங்கியிருக்கு. பச்சை வண்ணம் என்பது பசுமையை குறிக்குது இல்லையா? ஸோ மஞ்சள் வண்ணம் மங்களகரத்தை குறிக்குது. ஸோ உங்களுக்கு என்ன கலர் வந்து பிடிக்கும்? ஒரு சில பேருக்கு ஒரு சில கலர் வந்து ராசின்னு சொல்லுவீங்க. அந்த நிறத்தை அன்றைக்கி வந்து நீங்கள் அணியிறது ரொம்ப நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த பதிவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, take care, bye. வாழ்க வளமுடன் நலமுடன்.